அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்கள் வாங்க பொதுமக்கள் நகை கடைகளில் குவிந்து வருகின்றனர். அட்சய திருதி தங்கத்தின் விலை எழுநூறு ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருக்கிறது ஒரு சவரனுக்கு. இந்த நிலையில் நகை வாங்க பொதுமக்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு?
இன்றைய தினம் அட்சய திருதியானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அட்சய திருதி என்பது இந்துக்களுடைய மற்றும் அதே போன்று மதத்துடைய ஒரு புனித நாளாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இந்த அட்சய திருதி அன்று வந்துட்டு தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரண நகைகள் வாங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு நகைக்கடைகளிலும் மக்கள் கூட்டம் என்பது அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கம் வாங்குவதற்காக மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை தங்கம் என்பது ஒரு முக்கிய முதலீடாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் தங்கத்தின் மீது அதிகமான பிரியர்கள் இருந்து வரக்கூடிய நிலையிலும் தங்கம் அந்த அட்சய திருதி என்றாலே தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்கள் வாங்குவதுதான் ஒரு முக்கிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் அட்சய திருதியை முன்னிட்டு காலை முதலே வந்துட்டு மக்கள் அதிகப்படியானவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் வளர்பிறை திதியே அட்சய திருதி என அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இன்றைய தினம் வரக்கூடிய இந்த அட்சய திருதியை முன்னிட்டு காலை முதலே மக்கள் அதிகப்படியானவர்கள் நகை வாங்குவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் தற்போது நேரலையில் காண்பித்து வருகிறார். அட்சய திருதியை முன்னிட்டும் இன்றைய தினம் சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூத்தி இருபது ரூபாய் தங்கமானது உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தை கடந்து விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக தங்கத்தினுடைய விலை என்பது சற்று குறைய தொடங்கிய நிலையில் இன்று ஒரே நாளில் மீண்டும் எழுநூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து தற்போது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி மூணாயிரத்தை கடந்திருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த அட்சய திருதி நாளில் மக்கள் அதிகமானவர்கள் தங்கம் வாங்குவது அதிகப்படியாக இருப்பார்கள். அந்த வகையில் தற்போது தொடர்ச்சியாக தங்கம் வாங்கி வருகிறார்கள். தற்போது வாடிக்கையாளர் நம்மிடம் இருக்க அவரிடம் கேட்கலாம். மேம், எங்கிருந்து வந்திருக்கீங்க, என்ன நகை வாங்கி?
ஆக்சுவலி இங்கே சீட் போட்டிருந்தோம். ஆனால் சரி அக்ஷய திருதி அன்னைக்கு வெயிட் பண்ணி எடுக்கலாம், ஒரு ஆஸ்பீஷியஸான டே அன்னைக்கு அப்படின்றதுக்காக இன்னைக்கு எடுக்கிறோம்.
அட்சய திருதியில வந்துட்டு நகை எதுக்காக வாங்குறாங்க? அட்சய திருதியில வாங்கினா என்ன கிடைக்கும் பலன்ங்க?
அந்த ஐடியாலாம் இல்லை, இன்னைக்கு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் முன்னாடியே முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி பாண்ட் ஸ்கீம் எல்லாமே. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி இன்னைக்கு எடுக்கிறோம்.
புது அட்சய திருதினாலே நம்ம எல்லாருமே அதிகப்படியானவர்கள் ஆபரணங்கள், அதாவது தங்கம், வெள்ளி உள்ளிட்ட நகைகள் தான் வாங்குவோம். ஏதாவது புதிய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கா? நீங்க எதுவும் பாத்தீங்களா?
நிஜமா வந்திருக்கு ஆக்சுவலி. ஏன்னா நான் டூ வீக்ஸாக வந்து இந்த பாண்ட் போட்டதுனால பார்த்துட்டு இருக்கேன் டிசைன்ஸு. பட் அப்போ இருந்ததை விட இன்னைக்கு நல்லாவே இருக்கு கலெக்ஷன்ஸ். ஏன்னா இன்னைக்கு நிறைய பீப்புளும் வராங்கல்ல, அதனால ஆப்வியஸாக அவங்க அப்டேட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ கலெக்ஷன்ஸும் நல்லா தான் இருக்கு.
தொடர்ந்து உமா மற்றொரு வாடிக்கையாளருக்காக அவரிடம் கேட்கலாம். சிஸ்டர், நீங்க எங்க இருந்து வரீங்க? இன்னைக்கு அட்சய திருதி எதுக்காக நகையெல்லாம் இன்னைக்கு வாங்குறோம்?
ஐயோ,
பேச வராது. நாங்கள் செஞ்சிலேருந்து வரோம்.
ஒவ்வொரு ஆண்டுமே அட்சய திருதிக்கு தான் அதிகப்படியானவர்கள் வந்துட்டு தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்குவாங்க. சோ நீங்களும் வாங்க வந்திருக்கீங்க. எப்படி இன்னைக்கு வாங்கணும்னு பிளான் பண்ணிருந்தீங்களா, இல்ல ஆல்ரெடி வாங்க வேண்டியதை இன்னைக்கு தான் வாங்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணீங்க?
இல்லை, இப்போ அட்சய திருதி அதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால் வந்து எல்லா கடையோட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால இந்த கடைக்கு வந்திருக்கோம்.
ஆமா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நீங்க ஒவ்வொரு வருஷமுமே அட்சய திருதிக்கு நகை வாங்க வருவீங்களா, இல்ல இந்த வருஷம் தான் வாங்க வருவீங்களா?
இந்த வருஷம் தான்.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கா? ஏன்னா அட்சய திருதி அப்படின்னாலே கொஞ்சம் புது மாடல் எல்லாம் கொண்டு வருவாங்க கடையில. இங்க எப்படி இருக்கு?
எல்லா மாடலும் இருக்கு, நல்ல மாடல்லாம் இருக்கு.
என்ன நகை எடுத்தீங்க? இப்பதான் பாத்திட்டு இருக்கீங்களா எப்படி?
தாலி கயிறு, ஆரம். பார்த்து.
இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை என்ன ரேட் அதிகமா இருக்கு? ஏன்னா கடந்த சில நாட்களாகவே குறைந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கு எப்படி இருக்கு? உமா, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுமே இந்த அட்சய திருதியை முன்னிட்டு மக்கள் அதிகப்படியானவர்கள் தங்கம் உள்ளிட்ட பல்வேறு ஆபரணங்கள் வாங்க வருகை தருவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு இன்றைய தினம் அட்சய திருதியை முன்னிட்டு காலை முதலே பல்வேறு நகைக்கடைகளும் காலை சுமார் ஆறு மணியிலிருந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நகை வாங்குவதற்காக அதிகப்படியான மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இன்றைய தினம் மட்டுமே காலை ஆறு மணிக்கே ஒரு சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு மேல் சவரன் விலை ஏறிய நிலையில் தொடர்ந்து மீண்டும் இரண்டாவது முறையாக தங்கம் விலையேறி இன்று ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி மூணாயிரத்தை கடந்து விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை கடந்திருந்த நிலையில் தற்போது இரண்டாயிரம் ரூபாய் குறைந்து இன்றைய தினம் ஐம்பத்தி மூணாயிரத்தை நெருங்கியிருக்கிறது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை. இன்று தங்கம் மட்டுமின்றி வெள்ளி, அதே போன்று புதிய ஆடைகள் என பலவற்றையும் வாங்குவதும், குறிப்பாக ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் நகைகள் வாங்கினாலும் அதே போன்று எந்த ஒரு பொருட்கள் வாங்கினாலும் அது வந்துட்டு செல்வம் பெருகும் என்பதும் மகிழ்ச்சி வீட்டில் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பதே நமது மக்களினுடைய ஒரு ஐதீகமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் அட்சய திருதியை ஒட்டி மக்கள் அதிகப்படியானவர்கள் தங்கம் வாங்குவதற்காக நகைக்கடைகளில் கூட்டமாக தற்போது குவிந்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.